சரியா சீரியஸாக இருந்து சாப்பிடாம இருந்து நான் அவ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்.
ம்
பதினேழு வயசு மட்டும் அப்படி போட்டு கஷ்டப்பட்டு தான் வளர்த்துருக்குறேன். இப்போ இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டா. கிட்னி மாற்றுறதுக்கு நான் கேட்கல.
இதில் முன் வருவாங்க.
இப்போ ட்ரீட்மெண்ட் செய்கிறதுக்கு கிட்னி வந்து டாக்டர்கிட்ட கடிதம் பண்ணி காசு சேர்க்க இல்லைமெண்டா எடுங்கோன்னு சொன்னார் பெரிய டாக்டர்.
ம்
தான் கடிதம் பண்ணி தாரேன் வாங்கோண்டு.
ம்
எனக்கு அந்த பஸ் வழி ஏறி கிட்னி மாற்றுறது காசு கேட்க ஒரு மாதிரி இருக்குது.
ம் ம்
இவாவும் சொல்லிட்டா எனக்கு அப்படி வாங்க வேண்டாம், நான் இருக்கு மட்டும் நீ இதை செய்ய, எனக்கு பஸ் வழியை பிச்சை எடுத்து எனக்கு கிட்னி மாற்ற தேவையில்லை, தான் செத்தா தம்பியை கவனமாக பாருங்கன்னு சொல்லுவா பெரிய கதைகள்.
ம் ம்
ஒரு சின்ன இருந்தால்
வாகனம்ண்டாக்கா இப்போ இப்போ மோட்டர் சைக்கிள்ன்றது வந்து நான் வந்து இப்போ இந்த தங்கச்சி என்ன இந்த பெப்போட பின்னைக்கு பைக் பைக்கில் வச்சுருத்தின்னு போவீங்க நீங்கள். இப்போ சராசரி மனுஷன் மாதிரி நடந்து தெரிய மாட்டேன். இப்படி அந்த யூரிங் பெப்போட வந்து இப்படி தவண்டு தான் தெரிவா இந்த இடம் ஃபுல்லாக.
அப்படி நீங்கள் வராம விட்டதால இப்போ ரெண்டு கிட்னியுமே பிள்ளைய பா பாதிச்சுட்டு டயாலிசிஸ் போகிற அளவுக்கு வந்துட்டா என்ன செய்ய போகிறீங்க?
சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் அக்கரையான் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து கடந்த ஒரு இரண்டு மூணு மாதத்துக்கு முதல்ல வந்து இந்த குடும்பத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு தவண்டை தீர தங்கச்சியினுடைய ஒரு நிலைமை வந்து அவள் எழும்பி நடக்கலாத, அவளுக்கு ஒரு வருத்தம் காரணமாக வந்து எழும்பி நடக்கலாது. ஸோ அதால் வந்து இப்போ கிட்னி ஃபெயிலியராகவும் ஆகி போய் மிக ஒரு உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலையில் வந்து இருக்கிறேன்னு சொல்லி அவங்களோட அம்மா எனக்கு ஒரே கால் பண்ணி கொண்டு வந்தா. ஸோ நானும் வருவானும் ஏற்கனவே இந்த குடும்பத்துக்கு பெரிய அளவில் வந்து உதவி ஒன்று செஞ்சுருந்தேன். நாங்கள் பாலா அண்ணா என்று சொல்லி பாலா அண்ணா அதை மாதிரி இன்னும் நாலஞ்சு ரெண்டு மூணு குடும்பங்கள் இணைஞ்சு தையல் மிஷின், சைக்கிள், வீல் சேர், காசு அப்படி காசு உதவிகள், நிவாரண உதவிகள் செஞ்சுருந்தாங்க. இருந்தாலும் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைய தினம் வந்து பாலான உதவி செஞ்சிருந்தவர். <clears throat> ஒரு ரெண்டு மாதம் கழித்து இந்த குடும்பத்தின் கஷ்டம் அவருக்கு உணர்ந்தது என்ன தெரியல. எனக்கு குறிப்பிட்ட ஒரு குடும்பத்துக்கு உதவி பணம் அனுப்பியிருந்தவர். அந்த குடும்பத்துக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கொண்டு மிகு மிகுதி பணத்துக்கு வந்து இதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் கொஞ்சம் நிவாரணப் பொருட்கள் வந்து இப்போ வாங்கி வந்திருக்கேன். பம்பஸ் அப்படியான பொருட்கள் கொண்டு இந்த பொருளை கொடுக்க தான் வந்த நான். மேலதிகமாக ஏதோ பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறா. ஸோ அதையும் நாங்கள் ஒருக்கா விசாரிச்சுட்டு போவோம். தொடர்ச்சியாக காணொலியோட இணைஞ்சு கொள்ளுங்க. அக்கா வணக்கம், சும்மா இருக்கிறீங்களா?
இருக்கிறோம்
இருங்க, கிளியராக இருக்கான்னு பாரு. ஆ கிளியராக இருக்கா? சரி, சுகமாக இருக்கிறீங்களா அக்கா?
இருக்கிறோம். ஒரு ஆஸ்பத்திரி எங்கேயுமா போயிட்டு வந்திருக்கேன்.
சரி, ஒரு டெய்லி கால் பண்ணிக்கொண்டே இருந்தீங்க. நான் ஃபோட்டோ எல்லாம் அனுப்பியிருந்தீங்க தங்கச்சின்ற கொஞ்சம் கஷ்டமான புகைப்படங்கள், வாட்டில் கொஞ்சம் உடம்பெல்லாம் வீங்கி இருந்து அப்படி
வர சொல்லி திருப்பி ஆளுக்கு கிட்னி ரெண்டும் ஃபெயிலியர் ஆகிட்டு ஆளுக்கு டயாலிசிஸ் போகிற அளவுக்கு வந்துட்டு ஐசியூலாம் வச்சிருந்தேன் நான் ஆளுக்கு.
இப்படியா? ம் ம்
இப்போ டயாலிசிஸ் இதில் செஞ்சுருக்கு. நீ ஒரு மாதத்தில் நாலு தரம் செய்யணும், ரத்தம் சுத்தி கரிக்கணும்.
எங்கே கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலில்?
கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலுக்கு இங்கேருந்து போகணும். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா போய் வர.
ம் ம்
மாதத்தில் நாலு தரம் செய்யணுமா.
ம் ம்
பம்பசல் வசதி இல்லை, காசுகள் இல்லாமல் தான் போய் நின்றேன் நான்.
ம்
இதே மாதிரி முதல் கட்டம் நீங்கள் உதவி செஞ்ச நீங்கள் அந்த சாமான்கள்லாம் தந்தானே அதை வச்சுட்டு கரண்ட்டும் இல்லை, தையல் மிஷின் மட்டும் இருக்குது வச்சுட்டு கரண்டை கதைக்கே மறந்துட்டேன் நான் அன்றைக்கு யோசனையில்.
ம் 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 நீங்கள்லாம் எப்போ விட்டு நீங்கள் கரண்ட் தையல் மிஷின் கேட்க கரண்ட்டை சொல்லாம. ம் ம்
வீட்டுக்கு கரண்ட் இல்லாமல் ஒன்றுமே செய்யலை. இப்போ தண்ணி ஓடி இல்லை, பக்கத்து வீட்டில் அங்கே குளிச்சுட்டு வாரேன்.
ம் ம்
தண்ணிக்குள்ளே இதை விழுந்து மணக்கு இறைக்கவும் இல்லை கரண்ட் இல்லாமல்.
ம் ம்
இதுக்கு கிட்னி மாந்தோணும். அதுக்கு நீ இப்போ டயாலிசிஸ் செய்யுங்க, அது பிறகு பார்ப்ப மாட்டுச்சுன்னா பார்க்க.
ம் ம்
இந்த இப்போ இந்த முதல் மாதிரி இல்லை ஆளுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வரலாம் ஆளுக்கு. தண்ணி ஒரு லிட்டர் தான் குடிக்கலாம் ஆளுக்கு.
ம் ஒரு லிட்டர் தான் குடிக்கணும் அப்படியா?
ஒரு லிட்டருக்கு மேலே குடித்தா மூச்சு எடுக்கலாம். இப்போ அதுதான் அன்றைக்கு கஷ்டப்பட்டு திரும்பி கொண்டு வந்தேன்.
ம் ம். தங்கச்சி அண்ணா தெரியுமா? என்ன பேர் அண்ணா சொல்லுங்க. சரி, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்களா? எப்போ கடைசியாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்க?
தெரியாது, முந்தின நாள் வந்தேன் நான்.
முந்தின நாளா? ஓகே.
இந்த ஆளுக்கு செஞ்சிருக்கு டயலிசிஸ் செஞ்ச எடுத்து இதுக்குள்ளே இது வச்சிருக்கு ஆளுக்கு இருக்கு யாழ்ப்பாணம்.
ம் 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 ம். அண்ணா இப்போ தங்கச்சிக்கு வந்து பிறந்த நாள்லாம் செஞ்சாங்க, ஞாபகம் இருக்கா? ம் கட்டில், தையல் மிஷின், த இந்த வீல் சேர் எல்லாம் வாங்கி தந்தோம்.
இந்த எல்லாம் அந்த தெரியும் அவக்கு நினைவு.
ஆ சரி, ஓகே. சரி, என்னக்கா இது இப்போ இவ்வளோ பிரச்சனை என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் உங்களை இதுகளுக்கு போய் வர்றதுக்கு வந்து உங்களுக்கு இந்த போக்குவரத்து செலவு.
போக்குவரத்து செலவுக்கு ஒன்று வாகனம் ஒன்றும் இல்லை.
ம்
நீ நாங்கள் வா திருவிழாம் பிடிச்சோன்னு போகணும்.
ம் ம்
வாகனம் இருந்தால் எங்கள் சொந்த வாகனம்னா போய் வரலாம். நாலு மணி தேத்தால திருப்பி வீட்டை வரணும்.
ம்
போகிறதுக்கு ரெண்டாவது நேரம், வர்றதுக்கு ரெண்டாவது நேரம் போகணும். அப்போ சொந்த வாகனம் ஒன்றும் இல்லாமல் தான் நான் போய் வர இயலாது.
ம் ம் ம்
திருவிழா ஒன்றுமே இல்லாத மோட்டர் சைக்கிள் கூட இருந்தால் நான் ஏற்றிட்டு போவேன். அதில் ஒன்றும் இல்லை தானே ஆளுக்கு.
ம் மோட்டர் சைக்கிளில் நின்று வா ஏற்றின்னு போவீங்க, ஏற்றின்னு போகலாமா?
இந்த ஓ பிடிச்சேன் இருப்பா பின்னுக்கு பைக்கில் உண்டு.
சரி, ஓகே. இப்போ என்னடாக்கா நான் இந்த உங்களுக்கு அந்த பாலானால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த தையல் மிஷின் இதெல்லாம் சைக்கிள் எல்லாம் வாங்கி தந்தார் உங்களுக்கு, கட்டில்கள் எல்லாம்.
ஓ
இப்போ அவர் வந்து இந்த மாதமும் வந்து உங்களுக்கு ஒரு நிவாரணப் பொருட்களை அனுப்பி விட்டுருக்கார். பம்பஸுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்களானே சரியாண்ணா?
ஓ பம்பஸ் இல்லாத தான்.
அப்போ இந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிவாரண இதுகளை வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். சார் சொல்லுவா. ஆ இந்த இந்த உதவியக்கா ஃப்ரான்ஸில் இருக்கிற பாலாண்ணாவுக்கு வந்து இன்னொரு குடும்பம் வந்து இந்த உதவியை கொடுத்துருக்குறாங்க.
ஆ
அப்போ அந்த குடும்பம் வந்து தங்களுடைய பேர் சொல்ல விரும்பாதால வந்து அதை பாலாண்ணா சொல்லியிருந்தார், அந்த பேர் சொல்ல தேவையில்லை, இப்படி கொடுத்து விடுங்கன்னு சொல்லி சொன்னவர்.
ம்
இருந்தாலும் நான் பாலாண்ணான்ற பேரை சொல்கிறேன். இதில் வந்து அவர் தான் அந்த பணத்தை எடுத்து ஒரு குடும்பத்துக்காக ஒதுக்கினவர்.
ஆ
அதில் மிஞ்சிற காசுக்கு இதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். அப்போ இதை உங்களுக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ம்
அவருக்கு நான் நன்றி சொல்ல போகிறீங்களா?
நான் எதிர்பார்க்கிறேன் நீங்கள் இப்படி கொண்டு வருவீங்கன்னு. ஒன்றும் இல்லை, கடையெல்லாம் கடன் வாங்கிட்டு இருக்கிறேன். நாங்கள் போன முறையும் கட்டிட்டு கொஞ்சம் இப்போ எதிர்பார்க்கல இப்படி வருமெண்டு.
ஆ ம் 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 ம்
இப்போ இது பெரிய நன்றி, இது தந்ததுக்கு பெரிய உதவி. அவர் இந்த நேரத்தில் இந்த உதவியை செஞ்சுருக்கிறார்.
ம்
இதை போல் எனக்கு இந்த பிள்ளைய கொண்டு போய் வரணும். இந்த கிட்னி மாற்றுறதுக்கு டாக்டரோட கதைச்சேன் நான்.
ம்
அப்போ இந்த டயாலிசிலே இவ்வளோ காலம் வாழ இல்லமாட்டேன். அவர் சொன்னார், இப்போ நீங்கள் டயாலிசிஸ் தான் இப்போ செய்யணும், கிட்னி அவசரமாக எடுக்க இயலாது, ஆக்சிடென்ட் கேஸில் வந்தால் இல்லை நான் தாரேன்னு சொன்னேன்.
ம் ம்
அவர் சொன்னார், நீங்கள் கொடுத்துட்டு இப்படி இந்த பிள்ளைய பார்ப்பீங்கன்னு எந்த கிட்னியை தரதுக்கு நீங்கள் இப்போ டயாலிசிஸ் செய்யுங்க ஆளுக்குண்டு.
ம் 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 ம்
அப்போ இப்போ பெரிய சோகத்தெல்லாம் வாழ்கிறேன்னு சீரியஸாக வச்சிருந்து நாலு தரம் ஆளுக்கு ஐசிக்குள்ளே முச்சரிக்க படமெல்லாம் போட்டிருந்தேன் உங்களுக்கு.
ம் ம்
எத்தனையோ தரம் ட்ரை பண்ணேன், இல்லைன்ற கஷ்டத்தில் உங்கள்கிட்ட தான் கேட்கணுமெண்டு.
ம்
இது கேட்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. என்ன செய்ய, எந்த சூழ்நிலையில் ஒன்றுமே செய்யலாது. ஆண்டே சொன்னால் இந்த க இது இனி வீடியோவே போட மாட்டேன். நான் எதிர்பார்க்கையில் இப்படி இந்த பிள்ளைக்கு வருமெண்டு எனக்கு கிட்னி இயலாத பிறப்புல இயலாத ஆளுக்கு இவ்வளோ தூரத்துக்கு போவானதில்லை.
ம் ம்
தான் டாக்டர் சொன்னார், ஏன் வரையில? நான் சொன்னேன், போக்குவரத்து செலவுக்கு யாழ்ப்பாணம் கிளினிக் போட்டு தந்த நீங்கள் பம்பஸ்கள் இல்லாமல் தான் வரையிலேண்டு.
ம்
அப்படி நீங்கள் வராம விட்டதால இப்போ ரெண்டு கிட்னியுமே பிள்ளைய பா பாதிச்சுட்டு டயாலிசிஸ் போகிற அளவுக்கு வந்துட்டா என்ன செய்ய போகிறீங்கன்ட்டு.
ம்
ஒரு மாதம் அங்கே யாழ்ப்பாணம் இருந்துட்டு தான் வந்தேன் நான் ஹாஸ்பிட்டலில். இந்த இருக்குது கிளினிக்
வா என்ன இப்போ இப்படியே தான் இனி வாட யூரின் இப்படி இது பைப்பில் தான் இதாகி கொண்டு இருக்குமா?
தான் ஆளுக்கு இது ஹெரிட்டர் தான் போட்டு வச்சுருக்கோம் நம்ம ஆளுக்கு.
ஆ
டயாலிசிஸ் இது துவங்கினாலும் என்ன யூரின் கண்ட்ரோல் இல்லை தானே ஆளுக்கு போகிறது தெரியாது புறப்புல இருந்து.
ம் பிறப்புல இருந்து இப்படி தான்
அதனால் அவக்கு சிலப்பையெல்லாம் புறப்புல இருந்தே ஆளுக்கு வீட்டை போட்டு போட்டு தான் பெப்ப எடுக்கிறேன் நான்.
ஆ
பேருந்து நான் கொஞ்ச நாள் போடாம விட்டுட்டேன் ஆளுக்கு. திருப்பி அதில் கிருமி இன்ஃபெக்ஷன் ஆகி ஆளுக்கு உடம்பு ஊதி கால்கள் எல்லாம் வீங்கி மூச்சடிக்கலாம் தான் போனது.
ம் ம்
இங்கே கிளிநொச்சியில் பத்து நாள் வச்சுட்டு ஏழாம் தான் நாங்கள் அனுப்பினேன்.
ம்
அங்கே கொண்டு ஒரு கிழமை ஐசியூக்குள்ளே இருந்தா பிறகு தான் நார்மல் வாட்டுக்கு விட்டது.
ம்
ஐசியூக்குள்ளான் இருந்தவா பெரிய படமெல்லாம் அனுப்பினால உங்களுக்கு ஆளுக்கு ஆக்சிஜன் கொடுத்தபடியே ஆளுக்கு.
இப்போ என்னென்னாக்கா நான் வந்து உங்களுக்கு என்னென்ன நீங்கள் அன்றைக்கு ஃபஸ்ட் டைம் நாங்கள் உங்களோட விஷயத்தை வந்து வீடியோ எடுத்தாங்க தானே, அப்போ நீங்கள் என்னட்ட என்னென்ன கேட்டீங்களோ நான் எல்லாமே வாங்கிட்டு வந்து தந்துட்டேன், எல்லாமே வாங்கிட்டு வந்து தந்துட்டேன். இப்போ இன்றைக்கு வந்து இந்த பொருளை தான் உங்களுக்கு தரேன் நான் வந்தேன் நான் இப்போ மேலதிகமாக நீங்கள் ஏதாவது ரிக்வஸ்ட் வைக்க போகிறீங்கன்னா வைக்கலாம். இப்போ உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அழுத்தமாக வெளில சொல்லுங்கள். இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்க யாராவது அதை உதவி செஞ்சால் நான் மீண்டும் கொண்டு வந்து உங்களுக்கு தரதுக்கான வாய்ப்பு.
எனக்கு என்னண்டா வெளியவே இப்போ போகல ஆள். இப்போ மகனை கூடி பள்ளிக்கூடம் தங்கச்சி விட்ட விட்டு போனால் ஒழுங்கா பள்ளிக்கூடம் கூடி போகிறான் இல்லை.
ம்
என்னண்டா ப அவன் விட்ட இருந்து போகிறான். ஒரு அதிபர் கூப்பிட்டு எனக்கு சொன்னார்.
ம்
நான் சொன்னேன் பிள்ளைன்றதால நீங்கள் பிள்ளைய கொண்டு ஹாஸ்டலில் விடுங்க, இல்லாட்டி ஒழுங்கா பள்ளிக்கூடம் அனுப்புங்கண்டு. தங்கச்சி ஆகல உருக்கினா போகிறார் இல்லை.
ம்
அதால் இப்போ அவரே இடத்துக்கு போடணும். இப்போ அவ போய் வரணும். இப்போ எனக்கு ஹாஸ்பிட்டலில் இங்கேருந்து போகிறதெல்லாம் கஷ்டம் எனக்கு.
ம் ம்
வேறு வீடுகள் எடுத்துகிட்டு போகல வாடகைக்கு அட்வான்ஸுகள் வாடகை அப்படின்னா கிட்டத்தில் கிளிநொச்சியில் எடுத்தா ஹாஸ்பிட்டலே இருக்கையில.
ம்
அதான் டாக்டர் சொன்னார், நீங்கள் நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலுங்க கையுமா தான் தெரிய போகிறீங்களண்டு.
ம்
ஒன்றும் செய்யலாது. அன்றைக்கு போய் ஒரு மாதம் சாப்பிட காசு இல்லை, பம்பஸு காசு இல்லை, ஹாஸ்பிட்டலில் மருந்துகள் இல்லை இல்லைன்னா இந்த மருந்துகள்லாம் எழுதி தந்து வழியாக தான் வாங்கினான்.
ம்
தங்களால் ஏன்ற தரமம்மா நீங்கள் கஷ்டம் பண்ணா ஒன்றும் செய்யலாம் மனுஷனம் இல்லைன்னு சொல்ல எல்லாம் ப்ரைவேட்டாக வேண்ட சொல்லி சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் காசுகள் மாறி மாறி தான் வாங்கினான் அம்மாக்கள் தம்பியாக்கள்கிட்ட.
ம்
இப்போ எனக்கு இந்த போகிற வார செலவுக்கு தான் ஒன்றும் இல்லை, வாகனம் உண்டு.
சரி ஓகே.
நெடுக பிடிக்கல. ஐயாயிரம் ரூபா வேணும் போகிறேன்டா ஒரு மாதத்தில்.
உங்களுக்கு வந்து இப்போ போக்குவரத்து செலவு ஒரு நாளைக்கு ஒரு மாசத்துல நாலு நாளுன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவான்னு சொன்னால் மாதம் பத்தாயிரம் ரூபா எங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகிறது இதுக்கு தேவை உங்களுக்கு, அப்படி தானே?
பத்தாயிரம் இல்லை, போகிறதுக்கு போகிறதுக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா, திரும்பி வாரத்துக்கு அவர் நிற்க மாட்டேன் தானே, அந்த ஆட்டோ வந்துடும்.
ம் ம்
அவர் திரும்பி வாரத்துக்கு ஒரு கணக்கு எடுப்பான். அப்போ ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபா வேணும், அந்த ஐயாயிரம் ரூபா வேணும்.
ம்
என்ன செய்கிறது அதான் சொல்ல, என்ன எங்களுக்கு ஒரு வாகனம் பண்ணால் நான் போவேன் கொண்டு.
ம்
ஒரு வாகனம் இல்லை, சைக்கிளில் போயிடலாம் கிளிநொச்சிக்கு. இங்கே டையில் செய்ய மாட்டாங்க.
ம்
கிளிநொச்சியில் இல்லாட்டி கிளிநொச்சிலாம் வீடு எடுக்கணும் வாடகைக்கு.
ம்
அதை வாடகை கட்டுறதாரு அட்வான்ஸ் கட்டுறதாரு யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். இங்கே தண்ணியும் இல்லை, கரண்ட்டும் இல்லை.
ம்
இந்த இப்போ கூடி தள்ளி கொண்டு அங்கே அண்ணனோட குளிச்சுட்டு தான் பாருங்க. குடி தண்ணியும் இல்லை.
ம்
ஏற்கனவே டாக்டர் சொன்னவர், நீங்கள் ஒழுங்கான குடி தண்ணி குடிக்காமல் பிள்ளைக்கு கிட்னி வாச்சிருக்கு, மற்ற பிள்ளைகளையும் கவனமாக பார்க்க சொல்லி.
ம்
இங்கால தண்ணியே சரியில்லை, எல்லாம் கால்சியங்களும் மண் தண்ணியெல்லாம். நீங்கள் அண்டை ஃபில்டர் ஒன்று தந்த நீங்கள் அதுக்கு அப்புறம் ஃபில்டர் வாச்சு இப்போ போத்தல் தண்ணியை வா கொடுக்க சொல்லியிருக்கு. அதுவும் காசு தான் வாங்குறது.
இப்போ என்னண்டாக்கா உங்களுக்கு இப்போ மாதம் இருபதாயிரம் ரூபா வேணும்னு சொல்கிறீங்கண்ணா. நான் உங்களுக்கு அந்த தையல் மிஷின் ஒன்று வாங்கி தரேன். நீங்கள் சொன்னீங்க மாதம் வந்து நான் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் உழைப்பேன்னு சொன்னீங்க.
ஓ இப்போ
அப்போ உங்களுக்கு வந்து மாதம் மாதம் இனி யார்கிட்டையும் காசு வாங்கி தர நான் முயற்சிக்கல. உங்களுக்கு வந்து இந்த கரண்டை செஞ்சு வந்தால் நீங்கள் தொழிலை செஞ்சு அதில் நீங்கள் பார்க்குற மாதிரி போகும்டா நான் செஞ்சு தான்.
ஓ
இப்போ நெடுக நெடுக வந்த நான் குறையா சொல்ல வரையில நெடுக வந்து நாங்கள் உதவி செஞ்சுட்டே இருக்கிறாங்க.
எங்களுக்கே போட போட
பாவம் உங்களுக்கு அன்றைக்கே இவ்வளோ லட்சங்கள்லாம் அந்த பெருமதியான பொருட்களை அந்த தங்கச்சிக்காக பார்த்து கவலைப்பட்டு அந்த தங்கச்சி தவண்டு தெரிகிறத பார்த்து கவலைப்பட்டு வாங்கி தந்தோம். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஒரு வாழ்வாதாரம் மட்டும் உங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். அந்த கரண்ட் விஷயம் தான் உங்களுக்கு இல்லை. அப்போ நான் வந்து எல்லாருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட்டுன்னு சொல்லி வெளில வெளில சி இப்போ புதுசாக யாரும் பார்க்கலாம், பழைய வீடியோ இருக்குது வேண்டாம், நான் கமெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் வந்து வேறு பழைய வீடியோ நான் ஆட் பண்ணி விட்றேன். எப்படி பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணவர் வந்து இறந்துட்டார். எத்தனை?
இல்லை, அவர் மூன்று வருஷம் இறந்து.
மூன்று வருஷத்தில் மூணு வருஷத்துக்கு முதல் ஆக்சிடென்ட் பட்டு இறந்துட்டார். எத்தனை பிள்ளைகளுக்கு? மூன்று பேரா? ரெண்டு பேர். என்ன ஒரு படியனும் அப்போ
உள்ளுக்கு இருக்கிற ரெண்டு பிள்ளையெல்லாம் தான் இப்போ நான் வச்சு கொண்டு கஷ்டப்படுறேன். சரியா? இப்போ நடக்கக்கூடிய
நடக்க மாட்டா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் தவண்டு தான் தெரியவா. இப்போ நான் வீடியோக்காக தவளை விட எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் வர கால் தேயும் இந்த இடங்களில் தெரிந்தானே உங்களுக்கு. அப்போ அதால் சராசரி மனுஷன் மாதிரி நடந்து தெரிய மாட்டேன். இப்படி அந்த யூரின் பெப்போட வந்து இப்படி தவண்டு தான் தெரிவா இந்த இடம் ஃபுல்லாக. ஸோ அப்போ அதை பார்த்துட்டு தான் வாக்கு அந்த இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. இதில் இருக்கிற வீல் சேரெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
சாமான்கள் போட்டு அடுத்த கிழமையில நீங்கள் வாங்கி தந்துருக்கிறீங்க. அந்த உதவி செஞ்சிருக்கணும்.
அப்போ நான் எல்லா விஷயம் கேட்ட எல்லா விஷயமுமே செஞ்சு கொடுத்தாங்க. கரண்ட் மட்டும் வா கேட்க மாட்டாங்கள்ட்ட. அதனால் வந்து கரண்ட் விஷயத்தை வந்து செய்து கொடுக்கலாம் போயிட்டு நாங்கள் வேண்டி கொடுத்த தையல் மிஷின் உள்ளதான் இருக்குது, புதுசாகவே இருக்குது தைக்காமல். ஸோ அதுக்கு வேணுமெண்டா நீங்கள் ஒரு சொந்தங்களை நெஞ்சு வேலைக்கு அந்த கரண்ட் வசதியை நீங்கள் ஒருக்கா செஞ்சு கொடுக்கலாம். இல்லை மேலதிகமாக இந்த பிள்ளையினுடைய போக்குவரத்து செலவுக்கும் உதவி செய்ய போகிறோம் மாதம் மாதம் அப்படின்னு சொல்கிற விரும்புகிற சொந்தங்களும் வந்து நீங்கள் நேரடியாகவே இவரோட நீங்கள் உதவி செய்து கொள்ளலாம். அதுக்கு பிறகு உங்களோட ஒரு ஆள் என்னுடைய ஒரு வெளிநாட்டுக்கார உறவு ஒன்று என்னோட கதைச்சி உங்களை நேரடியாக தேடி வந்து காசு தந்த விழாக்கு பின்ன அப்போ அந்த காசுக்கு நீங்கள் கரண்ட்டுக்கான வேலையை தொடங்கியிருக்கலாமே.
காசு தந்த அது இல்லை, அவளுக்கு கதைச்சினா அவள் கடையில் கடனை கட்டிட்டு கோழி விடுங்க வேண்டியன்னு சொன்னவ.
ஆ கோழி வண்டி விட்டுட்டீங்களா?
கோழியெல்லாம் நிற்கிது.
ஆ
மற்றது கடை கடன் சொன்னான். அப்போ கடையில் கடனை கட்டிட்டு சாப்பிடுங்க தாங்கள் புற பாப்போம்னுட்டு போனவர்.
ம்
காசு கொண்டு தந்தவர் ரெண்டு ஒரு அம்மா.
சரி, ஓகே.
ம்.
அப்போ நான் இயன்றளவு வந்து இந்த வீடியோ பார்க்குற சொந்தங்கள் வந்து இந்த கரண்ட் வசதியை செய்து கொடுக்க விரும்புகிற சொந்தங்கள் வந்து நீங்கள் செய்து கொடுக்கலாம். அதை விட வந்து அவர்களுடைய மாத விஷயங்களையும் செய்ய விருப்பமானவர்களும் ஹாஸ்பிட்டல் செய்கிறார்கள் விரும்பலாம்.
ஹாஸ்பிட்டல்லாம் போய் வர்றது கஷ்டம் எனக்கு. என்ன செய்கிறது தெரியும்.
இன்றைக்கு இந்த வேலை நான் தேடி வாரத்துக்கு காரணமாக இருந்தவர் இந்த பாலா அண்ணா தான், பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். ஸோ அவர்களுக்கு தேவையான அந்த பம்பஸ் வசதிகளையும் நிவாரண உதவிகளையும் வந்து வழங்கியிருக்கிறார். ஸோ நான் மீண்டும் வந்து இந்த இடத்துல வந்து பாலா அண்ணாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். போயிட்டு வரட்டாக்கா?
போக போகிறீங்களா? எங்களுக்கு இந்த நான் இந்த உதவியை தான் கேட்குறேன்.
ஆ சொல்லுங்க அப்போ.
என்னோட ஆஸ்பத்திரி போக்குவரத்து செலவு எனக்கு.
ம்
இந்த பம்பஸு பம்பஸு சரி ஏதாவது செஞ்சு கொள்ளலாம். போக்குற போக்குவரத்து செலவு தான் எனக்கு சரியான கஷ்டம்.
ம் ம்
ஒன்று ஒரு வசதியும் இல்லை. ஆளை அங்கனேக்க கிட்ட இருந்தால் போகலாம் கொஞ்சம் ரேட்டோட.
ம்
கிட்ட அட்வான்ஸுகள் வாடகைகள் கட்டுற மாதிரி இல்லை எனக்கு. அப்போ அதை விட ஒரு வாகனம் ஒரு சின்ன இருந்தால்
இப்போ நீங்கள் போ வாகனம் பண்ணாக்கா இப்போ இப்போ மோட்டர் சைக்கிள்ன்றது வந்து நான் வந்து இப்போ இந்த தங்கச்சி என்ன இந்த பெப்போட பின்னைக்கு பைக் பைக்கில் வச்சுருத்தின்னு போவீங்க நீங்கள்?
அது பேக் தானே வைக்கிறதால காட்டை கட்டி போட்டு அவங்க அப்படி தான் கொண்டு போகிறோம் நாங்கள்.
ஆ
இப்போ அக்காட கொட்டையில் வந்து ஏற்றுற அளவு ஓ மோட்டர் சைக்கிளை பின்னுக்கு இருப்பா பிடிச்சி கொண்டு அப்படி தான் கொண்டு போகிற ஆள் பிடிச்சி கொண்டு இருப்பா.
அப்படியா? ஆ
சின்ன சின்ன ஏதாவது செகண்ட் ஹேண்டாக இருந்தால் ஒரு சின்ன பிஸ்கூட் பைக்கில் ரெண்டு எடுத்து வந்தீங்கன்னா நான் ஏற்றி கொண்டு ஏற்றி கொண்டு வருவேன்டா.
சரி, அப்போ ஓகே.
ஆத்தா கொடுக்குற காசும் சரி இது என்ன அதை நான் பெருசாக கேட்கல. நான் ஓடணும் ஆசைப்படணுமெண்டு பிள்ளை இருக்குங்காலம் மட்டும் தான்.
ம்
இப்போ கிட்னிக்கு திருப்பி அடுத்த கட்டமாக டாக்டர் கடுதம் கொண்டு பாருண்டதை காசு சேர்த்து பாருங்க.
இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வாக்கு ஏற்கனவே கிட்னி ஃபெயிலியர், நீங்கள் பைக்கில் ஏற்றின்னு போய்க்க ஆளுக்கு குலுங்க குலுங்க கிட்னி பிரச்சனை ஆகும் நினைக்கிறேன் இன்னும்.
என்ன கிட்னி குலுங்கும் தான் அது மெயின் இதால் போகணும் மெல்ல சிலோவாக ஏற்றி கொண்டு.
அப்படி இல்லையா? கேள்விப்பட்டிருக்கேன் நான், அப்படி ஆகலும் குலுங்கக்கூடாது.
மற்றது திருவிழா பஸ்ஸில் ஏற்ற மாட்டா.
ஆனால் பஸ்ஸை விட பரவாயில்லைண்ணே, பஸ்ஸில் ஏற்ற மாட்டேன்.
பஸ்ஸில் கடைசி வரைக்கும் ஏறவே மாட்டாவா.
அப்படியா?
ஏற்றேல ஆளுக்கு திருவிழுக்கே ஆளுக்கு மில்லு கட்டி தான் ஏறுவா.
ம்
அதுக்குள்ள தவண்டு தானா மெல்லு கட்டி ஏறுவா.
ம் ம்
மோட்டர் சைக்கிளை தூக்கி இருத்திட்டு ஓடிக்கொண்டு போகிறது.
ம் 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 ம்
என்ன செய்யறேன்னா நான் தெரியாமல் இருக்குது.
சரி அக்கா.
ஹாஸ்பிட்டல்லே நிற்கிறது கேட்கவே இல்லை. அதை நடுக்காவா வச்சுட்டு இருக்கு. இப்போ டயலஸுக்கு நாலு மணி நேரத்தில் திரும்பி வரணும் போயிட்டு.
ம் ம் ம்
அப்போ நாலு நாள் செய்யணும் அவாக்கு. இப்போ இப்போ இந்த இப்போ இந்த ஆப்ரேஷன் பண்ண அப்புறம் ஆள் சரியாக சோர்ந்துட்டா.
ம் ம்
இப்போ டயலஸுக்கு போனால் நீ ஆள் எப்படி இருப்பான்னு எங்களுக்கு தெரியும்.
ம்
ஆள் கவலை தான் ஆளுக்கு.
உண்மைக்குமே இந்த குடும்பத்தை வந்து ஒரு ஆள் ஹாஸ்பிட்டலில் கண்டு தான் எங்களுக்கு அறிமுகப்படுத்தினவா. எங்களுக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு ஆள் ஹாஸ்பிட்டலில் கண்டு சொன்னவா, அந்த தங்கச்சிக்கு வந்து ஒரு பம்பஸ் வாங்க காசு இல்லாமல் நீங்கள் அங்கேயும் இங்கேயும் ஓடுபட்டு தெரிஞ்சுனீங்களாமே.
ஐயோ அண்டைக்கு நான் பட்ட பாடு. ஆஸ்பத்திரிக்கு காசும் இல்லை பம்பஸும் இல்லை.
ம்
திடீரெண்டு ஆளுக்கு உடம்பு வீங்கி வீங்கி கொண்டு வர நான் ரெண்டு மூணு நாள் போவே இல்லை.
எனக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று அனுப்பியிருந்தீங்க, இவ்வளோ மாதிரி ஒரு ரெண்டு மூணு மடங்குல இருந்து போல அப்படி ஊதி என்ன?
உடம்பு பொட்டாசியம்னு சொல்லி அந்த பழ வகைகள் எல்லாம் திண்டு அதில் குடிச்ச வாதனை சோடா எல்லாம் உங்களுக்கு தெரியா.
ஆ
அப்போ அது அதுவே ஒரு மாதம் அந்த அதுதான் நாளுக்கு அங்கே மாதிரி ட்ரீட்மெண்ட் நடந்தது.
ம் ம் ம்
பழ வகைகள் ஜூஸ் வகைகள் ஒன்றும் கொடுக்கணும், கீரை வகை கொடுக்கணும்.
ம்
ஒரு லிட்டர் தண்ணிக்கு மேலே கொடுக்காங்க. ஆறு வீதம் தான் பிள்ளைண்ட கிட்னி இயங்குது உங்களுக்கு. இப்போ டயாலிசிஸுக்கு போகிற அளவுக்கு வந்து என்ன பேச்சு பேசிச்சேன் டாக்டர் ஆக்கள் ஐசிக்குள்ளே. மூன்று நாளும் நான் ஐசிக்குள்ளே ஆள் சரியான சீரியஸ் ஆளுக்கு ஆக்சிஜன் தான், மூச்சு பேச்சு இல்லை.
ம் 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 ம்
சேலனுங்கள் இத்தனை மருந்துகள் எல்லாம் ஏற்றி உங்களுக்கு போட்டோ இருக்கு, அது வேணுமெண்டா உதவி செய்கிற அண்ணியாக்களுக்கு அனுப்பி விடுங்க.
ம்
அப்படி இருந்தவா.
அந்த ஃபோட்டோ எனக்கு அனுப்பிவிடுங்க. நீங்கள் ஏற்கனவே கொண்டு அனுப்பினீங்க போல, அடுத்த ஃபோட்டோக்களை கொஞ்சம் கொண்டு அனுப்பிவிடுங்க, வேறு எந்த பிரச்சனை என்ன?
ஓ இருக்கு. ஓ ம் மற்றது பிளட் வந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆளுக்கு ஏற்றுறது.
ஆ ம்
மூன்று தரம் ஏற்றிட்டோம். மாதம் மாதம் மூன்று மாதத்துக்கு ஒருக்கா பிளட் ஏற்றணும்னு சொன்னா பிளட் குறையுதுண்டு.
ம் ம்
சாப்பாடுகள் ஆளுக்கு குறைவு தானே.
புல்லட் ஏற்றி தான் டயலிசிஸ் செய்வினம் அவாக்கு.
ம் ம்
அதுதான் ஆளுக்கு பிரச்சனை. இப்போ புல்லட் ஏற்றுனா ஆள் கொஞ்சம் சோறுவா. பிறகு அண்டைக்கும் ப்ரெஷர் குறைஞ்சி தான் கொண்டு போனான் ஆளுக்கு.
ம்
திடீர் திடீர்னு ஆளுக்கு ஏழாம் வருமாண்டா. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கிட்ட இருக்கிற நல்ல மண்டா வீடுகள் தூரமே.
ம்
ம். என்ன ஏதோ
சரி அக்கா, ஓகே. பரவாயில்ல. நான் நீங்கள் முதல் வந்து இந்த வாகனங்கள் கேட்க ஒரு மாதிரி தான் எனக்கு இருந்தது. இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு ஏதோ நார்மலாக ஓகேன்ற மாதிரி தெரியுது. பாப்போம், அந்த விஷயமும் ஒரு இப்போ பார்க்குற ஆட்களுக்கு வந்து நீங்கள் கேட்குறது நியாயமான ஒரு கோரிக்கை தான் அதுன்னு சொன்னால் அதை உங்களுக்கு யாரும் செய்து தர முன் வருவாங்க.
கிட்னி மாத்துறதுக்கு நான் கேட்கல. இப்போ ட்ரீட்மெண்ட் செய்யறதுக்கு கிட்னி வந்து டாக்டர்கிட்ட கடிதம் பண்ணி காசு சேர்க்க ஏழுமண்டா எடுங்கோன்னு சொன்னார் பெரிய டாக்டர்.
ம்
தான் கடிதம் பண்ணி தாரன் வாங்கோண்டு.
ம்
எனக்கு அந்த பஸ் வழி ஏறி கிட்னி மாத்துறது காசு கேட்க ஒரு மாதிரி இருக்கு.
ம் ம்
இவாவும் சொல்லிட்டா எனக்கு அப்படி வாங்க வேண்டாம், நான் இருக்கு மட்டும் நீ இதை செய்ய, எனக்கு பஸ் வழியை பிச்சை எடுத்து எனக்கு கிட்னி மாற்ற தேவையில்லை, தான் செத்தா தம்பியை கவனமாக பாருங்கன்னு சொல்லுவா பெரிய கதைகள்.
ம் ம்
அப்போ அதெல்லாம் நான் சரியான சோக கட்டம்.
ஆ ம்
நான் அழுதா ரெண்டு பேரும் பார்த்து கவலைப்படுவேன் நான். இப்போ அவர் அவரை விட்டுட்டு இவா மாசக்கணக்காக வச்சிருக்கா, அவரும் பாவம்.
ம் ம் ம்
சரியா சீரியஸாக இருந்து சாப்பிடாம இருந்து நான் அவ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன்.
ம்
பதினேழு வயசு மட்டும் அப்படி போட்டு கஷ்டப்பட்டு தான் வளர்த்துருக்குறேன். இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டா.
பஸ் பிறந்ததுலேருந்து இப்படி தானே ஃபுல்லாவா?
இனி பிறப்புலே ஆளுக்கே இல்லாதான் பிறந்து நாரியில் உடுப்பில் உடுப்புரசம் பண்ண அப்புறம் ஆளுக்கு டொய்லெட் போகாத மருந்து வாங்கணும் கொடுக்கணும்.
ம்
யூரின் போகிற கண்ட்ரோல் இல்லை. அதால் பம்பஸுகள் துணிகள் பாவிச்சு தான் கிருமி எல்லாம் போனது ஆளுக்கு.
ம்
பம்பஸ் இல்லாமல் துணி பாவிச்சு அதுவும் இவர் ஆக்சிடென்ட் பட்டு அந்த கோமால பத்து மாதம் கிடக்கைக்குள்ள தான் இவாக்கு சரியாக கிட்னி பாதிக்கப்பட்டது. நான் அவரோட ஹாஸ்பிட்டல் இருக்க இவ கவனிக்க ஆட்கள் இல்லாமல் அப்படி இப்போவும் இவா வச்சு கொண்டிருக்க அவரை கவனிக்க ஆட்கள் இல்லை.
ம்
இப்போ வீட்டோட கிட்ட என்று சொல்லி தான் கிளிநொச்சியில் போட்டு தந்திருக்கு.
ம்
டயலை செய்யலாம், நீங்கள் வந்து வந்து போங்கணும்.
ம்
டாக்டர் ஆக்கள் சொல்லிச்சுன்னா தங்களுக்கு ஒன்றும் செய்யலாமா, நீங்கள் கதைச்சாரிடம் உதவியை கேட்டு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லி.
ம்
இப்போ இதால் தான் நான் திருப்பி திருப்பி இங்கே கேட்குறதுக்கு ஒரு மாதிரி உங்களை வாங்கோ ஒருக்கா வந்து யார்கிட்ட சரி கேட்டு தாங்கன்னு இந்த உதவியை தான் யாராவது செய்யுங்க.
ம்
வாண்ட போக்குவரத்து செலவும் இந்த கரண்ட் விஷயம் முக்கியமானது.
ம்
இது ரெண்டையும் செய்து தந்தால் பெரிய விஷயம் எனக்கு.
ம்
இனி வேறு ஒன்றும் வேண்டாம். இந்த கரண்டை தந்தால் நான் இந்த மிஷினை வச்சு உழைப்பேன். மற்றது இந்த போக்குவரத்து செலவுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்யணும். இந்த மக்கள் இந்த பார்த்து எங்களுக்கு உங்களோட சொந்தமாக எனக்கு எவ்வளோ வயிறு இருந்தும் எனக்கு வேலை இல்லை.
ம்
புறத்தியாட்ட உதவியெல்லாம் நான் வாழ்கிறேன் இந்த பிள்ளைய வச்சுட்டு. இன்னும் யாராவது எனக்கு உங்களோட உறவினராக சொந்தமாக உங்களோட சகோதரங்களை நினச்சி யாராவது இந்த சின்ன உதவியை செஞ்சீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும் இந்த நேரத்தில். உங்களோட பிள்ளைய நினச்சி உங்களோட எப் உறவினரை நினச்சி உங்களோட சொந்தமாக நினச்சி இந்த பிள்ளைக்காக இந்த உதவியை கேட்குறேன் தாழ்மையுடன். நன்றி.
சரி, ஓகே அக்கா, நான் போயிட்டு வரட்டா.
ஆ
அப்படி உங்களுக்கு யாரும் உதவி செய்கிறேன்னு சொன்னால் இப்போ கீழே இருக்க தொலைபேசியில் கதை தொடர்பு கொண்டு கதைப்பினோம்.
ஆ
அப்படி கதைச்சா நான் உங்களுக்கு போன முறை வந்து அதை செஞ்ச மாதிரி செஞ்சு வைப்பேன்.
நீங்கள் நீங்கள் செய்வீங்க உடனே தெரியும் எனக்கு.
சரி, ஓகே.
எவ்வளோ தூரம் இருந்தாலும் பாருங்கள் இந்த வெயிலுக்குள்ளெல்லாம் இந்த இடத்த பார்த்தாலே பாருங்களேன் இருப்பாங்களா மனுஷர்?
ம்
தனியாக இருக்கிறோம், ஒரு பொழுதுபோக்கு இல்லை, ஒன்றுமே இல்லை.
ம் சரி அண்ணா, ஓகேண்ணா. ம்
இந்த ஆள் இருக்கிற ஒரு சொந்தம் பந்தம் இல்லை, ஆட்கள் இல்லை பக்கங்களில்.
ம்
இரவில் சரியான பயம், காடு காஞ்சி பேருக்கு ஊரே அப்படி இருக்கிறோம். என்ன செய்ய?
ம் சரி அக்கா, நான் போயிட்டு வரட்டா தங்கச்சி, போயிட்டு வரட்டா, பாயா.
எல்லாம் பொழுதுபோக்கிலையோ. நன்றி
சரி, மீண்டும் வந்து இந்த உதவியை இந்த இடத்துல வந்து அந்த தங்கச்சிக்கு செஞ்ச பாலா அண்ணாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரணும்மா தங்கச்சி, பாயா.